இன்றைய கதை சிறு துரும்பும் பல்குத்த உதவும். ஒரு காட்டில் கோபக்கார சிங்கம் தூங்கிக் கொண்டிருக்கும்போது ஒரு எலி அதன் மீது ஏறி விளையாடியது. இதனால் சிங்கத்துக்கு கோபம் வந்து எலியை பிடித்துக் கொண்டது. இதனால் பயந்து போன எலி சிங்கத்திடம் மன்றாடியது. என்னை விட்டுவிடுங்கள், நான் இனி இப்படிச் செய்ய மாட்டேன் என்று கெஞ்சியது. உன்னை விடமாட்டேன், உன்னை கொல்கிறேன் பார் என்று சிங்கம் கொல்ல வந்தது. நான் சிறு துரும்பு, உங்கள் ஒரு நேர பசிக்கு கூட தாங்க மாட்டேன், என்னை விட்டுவிடுங்கள், நான் எப்போதாவது உங்களுக்கு உதவுவேன் என்று கெஞ்சியது. நீ சிறு துரும்பு, எனக்கு உதவுவாயா என்று சிங்கம் சிரித்தது. சிறு துரும்பு பிழைத்துப் போ என்று விட்டுவிட்டது. எலி உயிர் தப்பித்தால் போதும் என ஓடிவிட்டது. சிறிது காலத்துக்குப் பிறகு ஒரு நாள் சிங்கம் வேடன் விரித்த வலையில் மாட்டிக்கொண்டது. இதனைப் பார்த்த எலி சிங்கம் மாட்டிக்கொண்ட வலையை வாயினால் கடித்து அறுத்து சிங்கத்தை காப்பாற்றியது. அதற்குப் பிறகு எலியும் சிங்கமும் நண்பர்களாக இருந்தார்கள்.